தமிழக முதலமைச்சர் MK.STALIN அமெரிக்காவிலிருந்து தற்போது சென்னைக்கு திரும்பிய நிலையில் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவரிடம் அன்னபூர்ணா சீனிவாசன் விவகாரம் குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு முதலமைச்சர் பேசும்போது, அன்னபூர்ணா சீனிவாசன் மன்னிப்பு கேட்டது தொடர்பான வீடியோ வெளியானதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெட்கப்பட வேண்டும். GST தொழில் முனைவோர் கூட்டத்தில் நியாயமாக கோரிக்கை வைத்தவரை மன்னிப்பு கேட்க வைத்துள்ளார்கள். இப்படி நியாயமான கோரிக்கையை வைத்தவரை நிதியமைச்சர் கையாண்ட விதத்தை பொதுமக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு நிச்சயம் நிதியமைச்சர் வெட்கப்பட வேண்டும் என்றார். மேலும் விசிக மது ஒழிப்பு மாநாட்டை அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளை அழைத்தது தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கு உரிய விளக்கத்தை ஏற்கனவே திருமாவளவனே கொடுத்து விட்டார் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.